குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் Disney Plus Hotstar.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
இப்போ நீங்க விருதுநகர் மாவட்ட நிருபராகவும் இருக்கீங்க, நக்கீரனுடைய துணை ஆசிரியராகவும் இருக்கீங்க. இந்த நேரத்தில் இப்போ விருதுநகர்ல இருக்கக்கூடிய srivilliputhur andal கோவில்ல நேற்று இசையமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ilayaraja வந்தபோது அவரை வெளியே நிறுத்திட்டாங்க அப்படின்னு ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு சார். அதில் உண்மை நிலவரம் என்ன சார்?
இதுல கொஞ்சம் முதல்ல இருந்து சொல்லணும்னா, அந்த அழைப்பிதழ் அடிச்சாங்க ஒரு இன்விடேஷன்ல ilayarajaவுக்கு வந்து ஜியர் ரெண்டு ஜியர்கள் பேர் போட்டு கீழே ilayarajaன்னு போட்டிருந்தாங்க. அந்த ஃபாண்ட் எல்லாம் ஒரே சைஸ்ல இருந்துச்சு. அப்போ அவருக்கு நல்ல மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லி எல்லாரும் ஒரு பெருமையா பேசினாங்க அதை ஆரம்பத்துல.
ம்.
அதான் அது ஜியர் அதை வெளியிட்டாரு.
சரிங்க.
அந்த அங்கே இருக்கிற ஜியர். பின்னால என்னாச்சுன்னா, வரும்போது நல்லா வரவேற்றாங்க, நல்ல மரியாதை கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம்.
அதாவது அவருக்கு மாலை போடுறது, அப்புறம் பரிவட்டம் கூட உள்ள தலப்பா மாதிரி ஒன்று கட்டுவாங்களா, அதெல்லாம் கட்டினாங்க.
ம். ஆமாம்.
ஆனா கோவிலுக்குள்ள போகும்போது இவர் ஜீயர்களோட சரிசமமா இவர் பேசிக்கிட்டே போறாரு.
ம்.
ஜீயர்கள் வந்து இவருக்கு நல்ல மரியாதை, ஏன்னா இவர் வந்து அந்த திவ்ய பாசுரங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஆல்பம் வெளியிட்டு அந்த இசைக்கு தான் அவங்க நாட்டியாஞ்சலி நடத்துறாங்க.
ம். ம்.
அதனால வந்து இவர் தான் இங்க வந்து சீஃப் கெஸ்ட், இவர் தான் ஒரு மூணாவது அந்த நிகழ்ச்சிக்கே வந்து இவர் தான் காரணகர்த்தா. அப்படி ஒரு முக்கியத்துவம் பெற்ற நபர் ilayaraja. அதாவது உலக அளவுல இசையில தமிழர்கள் மத்தியும் இல்லாம இந்த நிகழ்ச்சிக்கும் அவர் தான் அதிமுக்கியம் வாய்ந்தவர்.
ம்.
அந்த அடிப்படையில் அவருக்கு நல்ல மரியாதை கொடுத்து கோவிலுக்குள்ள நடந்தே போறாங்க உள்ள.
ம்.
ilayaraja ரொம்ப வந்து ஒரு பலவீனமா, அவருக்கு வயசு 85 வயசு இருக்கணும். 85 வயசுனால பக்கத்துல ஒருத்தர் சொன்னார், தொட்டா கீழே விழுந்துவார் போல அப்படி இருக்காரு.
ம்.
நாங்க அந்த அளவுக்கு ஒரு நெகிழ்வா தான் இருந்தார் அவர்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவர் நடந்தே போறாரு, உள்ள போறாரு. போகும்போது அதாவது கோவில்ல வந்து மூலஸ்தானம்னு ஒன்று இருக்கு.
ம்.
அந்த மூலஸ்தானங்கிறது தான் கருவறைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மூலவர் இருக்கிற இடம் ஆண்டாள் கோவில்ல.
ம். ம்.
அந்த அதை ஒட்டி அதுக்கு முன்னாலேயே ஒரு சின்ன ஒரு அறை இருக்கும், அது பேர் தான் அர்த்த மண்டபம்.
ம். ஓ.
இந்த அர்த்த மண்டபத்துக்கு வந்து பேசிக்கிட்டே இவர் வந்து அவங்க கூட அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே போயிட்டாரு.
ம்.
அவங்களும் அதை கவனிக்கல, சொல்லலை.
ம்.
ஆனா அப்புறம் வந்து ஜிஆர் தான் அவர்கிட்ட பேசுவார். பேசும்போது இங்க நீங்க வரக்கூடாதுன்னா நிர்வாகம் சார்பில் நிர்வாகம் என்ன சொல்றாங்க, நாங்க அவருக்கு எடுத்து சொன்னோம்னு சொல்றாங்க. ஆக்சுவலா ஜிஆர் தான் சொல்றாரு.
ம். ம்.
சொன்ன உடனே அவரு ஐயோ நம்ம தவறி உள்ள வந்துட்டோமேன்னு மனசு சங்கடப்பட்டு வெளியே வர்றாரு.
ம்.
முகம்லாம் ரொம்ப வாடி போய் இறுக்கமாவும் உள்ள நல்லா சிரிச்சுக்கிட்டே அவங்ககிட்ட பேசிட்டு போனவர் வந்த உடனே அந்த வாசல்ல நிக்கிறாரு.
ம்.
ஜீயர்கள்லாம் வாசலை தாண்டி உள்ள நிக்கிறாங்க.
ம்.
வாசல்ல நிற்கும் போது வாசல் வரைக்கும் அந்த கூட்டம் சராசரி அந்த பக்தர்கள் கூட்டம் இருக்குல்ல, அது நிற்கும்.
ம். ம்.
அந்த கூட்டத்துக்கு ஓட நெரிசல்ல இவரும் சிக்கிறார்.
ம்.
அப்ப இவர் ரொம்ப ஒரு பரிதவிப்புல இருக்காரு.
ம்.
இவர் மரியாதைக்குரிய ஒரு நபரை வந்து அவங்க வந்து அந்த வர்ணம்னு சொல்றாங்கல்ல, வர்ணாசிரம தர்மம்ங்கிறாங்கல்ல, அந்த வைசியர், சூத்திரர், புறப்பால் வந்து பிராமணர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அடிப்படையில இவரை வந்து அவருடைய சமூகம் சார்ந்த பார்வையை இங்க பாக்குறாங்க.
ம். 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 ஓ.
அதனாலதான் இவரை வந்து, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவர் யாருன்னு. அப்ப இவரை வந்து
ஆனா அவருக்கு பரிவட்டம் கட்டினாங்க, வெண்குடையெல்லாம் வரவேற்பு கொடுக்கப்பட்டாங்க, அவர் உயரிய இடத்துல தான் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது சார். இதுல ம்.
வெண்குடை வந்து அவங்க அது கோவில் நிர்வாகம் மறுக்குது. அது நாங்க வந்து அவருக்கு நாங்க வெண்குடை, அவர் வந்து பாஜக எம்பியா இருந்தாலும் கூட வெண்குடை வந்து அது ஜீயர்களுக்கு உரிய மரியாதை, இவருக்கு இல்லை, இவருக்கு நாங்கள் வெண்குடையெல்லாம் சாத்தலை அப்படின்னு சொல்லி மறுக்குது.
ம். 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 ஓ. ம்.
ஆனா வெண்குடை பண்ணினாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் முதல்ல பரவலா வந்துச்சு.
ம்.
கருவறைக்குள்ள வரைக்கும் உள்ள வரைக்கும் போயிட்டாருங்கிற ஒரு பேச்சு வந்துச்சு முதல்ல.
ம். ஆமா.
ஆனா உண்மை அது இல்லை. நேரில் பார்த்தது அடிப்படையில சொல்றேன். அவர் வந்து அங்க அந்த அர்த்த மண்டபத்துக்கு வெளியே உள்ள போனவங்க வெளியே போங்கன்ட்டாங்க.
ஓ.
கிட்டத்தட்ட ஒரு இன்சல்ட்னு சொல்றோம்ல, ஒரு அவமதிப்பு தான்.
ஆ.
அதாவது இதே அர்த்த மண்டபத்துக்குள்ள பணம் கொடுத்து அங்க இருக்கிற அந்த அர்ச்சகர்கள் சொல்றாங்கல்ல, அவங்க அந்த அந்தணர்கள், பார்ப்பனர்கள், ஐயர் சொல்லுவாங்க, அவங்க நிறைய பேர் இதுக்கு முன்னால அங்க வச்சு சாமி கும்பிட்டாலும் நானே பார்த்திருக்கேன்.
ம். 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 ஓ.
அடிப்படையில அவங்க வந்து அப்படிலாம் விடாமலே இல்லை. நேற்று வந்து அவ்வளவு மீடியா இருக்கு, எல்லாம் இருக்கு, அப்ப இது பண்ணா விதிமீறல் ஆயிருமே அப்படின்னு பயந்து போய் இவர் ஒருவேளை தனியா யாருமே இல்லாத நேரத்துல இருந்தா கூட உள்ள அனுமதிச்சிருப்பாங்க.
ம்.
அப்படி அனுமதிக்கிறது உண்டு அங்க.
ம். ம்.
அதாவது அந்த கருவறைக்குள்ள போக மாட்டாங்க. அர்த்த மண்டபத்துக்கு போறதுன்னா அதுக்கு அந்த வேதம் படிச்சிருக்கணும், அல்லது
இல்லை சார், இங்கே தான் ஒரு பொதுவாக எல்லாரும் இப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா, கருவறைனா என்ன, அர்த்த மண்டபம்னா என்ன அப்படிங்கிறது வெளியில இருக்கவங்களுக்கு புரியல.
கருவறைங்கிறது அந்த மூல விக்கிரகம் இருக்குல்ல, அந்த மூல விக்கிரகம் இருக்கிறது தான் கருவறை.
ம். சரி.
அதற்கு முன்னால ஒரு, அதாவது ஒரு ஆபீஸுக்கு போனோம்னா ரிசப்ஷன் தாண்டி ஆபீஸ்க்குள்ள போறோம்ல, அது ஒரு ரிசப்ஷன்.
ம்.
ரிசப்ஷன் கூட சொல்ல முடியாது. அந்த ரிசப்ஷனுக்குள்ள போறதுக்கே சில தகுதிகள் வேண்டும் ஜாதி அடிப்படையில.
ம். ம்.
ஒருவேளை இந்த அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராகலாம்னு ஒரு இது இருக்குல்ல, அந்த அடிப்படையில வேதம் படித்தவர்களா இருந்தா கூட உள்ள அனுமதிப்பாங்க.
ம். ஓ.
இவர் வந்து வேதம் படிக்கல.
அர்த்த மண்டபம்ங்கிறது எங்க சார் வருது?
என்ன இவர்
அதுக்கு
அர்த்த மண்டபம் அதான் அந்த மூலவருக்கு முன்னால உள்ள ஒரு அறை தான்,
சின்ன அறை மாதிரி இருக்கும். ஓகே.
சின்ன அறை. அதாவது மூலவர் இருக்கிற அந்த கருவறை வந்து சிறுசா இருக்கும், அதை விட அர்த்த மண்டபம் கொஞ்சம் பெருசா இருக்கும்.
ம். ம். இப்போ ஒரு அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே அனுமதிக்கலைங்கிறது தான் இப்போ சர்ச்சை.
இந்த அர்த்த மண்டபத்துலதான், ஆமா, அர்த்த மண்டபத்துக்குள்ள போய் வெளியே தள்ளிட்டு முதல்ல வந்து இவருக்கு சொல்லி அவரை அர்த்த மண்டபத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவரை வந்து சொல்லியிருக்கணும், இது வரைக்கும் தாங்க உங்களுக்கு அனுமதி, தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்லியிருந்தா இவர் அந்த அவமானப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ஆ.
அவ கோவில் நிர்வாகத்துடைய தவறு, ஜீயர்களுடைய தவறு, பேச்சு மும்மரத்துல இவர் உள்ள வரைக்கும் கூட்டு போயிட்டாங்க சரிசமமா.
ம்.
அந்த அதாவது மற்ற இடங்களிலும் சரிசமமா இருந்தவங்க அர்த்த மண்டபம்னு வரும்போது இங்க வந்து அவர் பிரிக்கப்படுறாரு.
ம். ம்.
அந்த வர்ணாசிரமம், அந்த சனாதனம்ங்கிறாங்கல்ல, அந்த அடிப்படையில இவரை சமூகம் சார்ந்து இவரை வேற ஒருத்தரை பார்த்து, அதே இதுக்குள்ள ஜீயர்கள் இருக்காங்க, ஐயர்கள் இருக்காங்க.
ம்.
ஜீயர்கள் மட்டுக்கும் அவங்க சொல்றாங்க ஜீயர்களுக்கு அனுமதி, இவருக்கு கிடையாது.
ஆனா ஜீயர்கள் மட்டும்தான் அனுமதி அப்படிங்கிறாங்க.
அப்படி கிடையாது, ஐயங்கார்கள் இருக்காங்க.
ம்.
அங்கே வந்து ரெண்டு பேர் மட்டுமே இல்லையே, நிறைய பேர் இருக்காங்களே உள்ள.
ஓ.
அப்ப இவரை வந்து குறிப்பா, அதாவது இவர் இன்னார் தான் இந்த வகுப்பை சேர்ந்தவர்னு எல்லாருக்குமே தெரியுங்கிறதுனால அதனால இவர் தடுத்து நிறுத்தப்படுறார்.
ஆ.
இதான் உண்மை.
சரிங்க சார்.
இது அவங்க வந்து அப்ப அவங்களுக்குள்ள அந்த பார்வை இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. இவரை வரவேற்றாலும் சரி, இவரை கொண்டாடினாலும் சரி, வெளியே இவர் தான் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சி இருந்தாலும் சரி, உள்ள கோவில் வரும்போது கோவிலுக்குள்ள உனக்கு வந்து நீ என்னைய விட ரேங்க் கம்மி தான், எனக்கு சரிசமமா நீ கிடையாதுங்கிறத வந்து இது வந்து என்ன விதியில இருக்கு?
ம். ம்.
அவங்க சொல்றாங்க விதி மீறல்ங்கிறாங்க.
ம்.
இந்த விதியெல்லாம் யார் படைச்சா, எப்படி படைச்சாங்க?
ம்.
இவர் தான் இவர் இயற்றிய இசையில வந்து நாட்டியாஞ்சலியே நடத்துது.
ம்.
அப்போ இவர் தான் காரணகர்த்தாவா இருக்காரு.
ம்.
அப்படி இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த அடிப்படையில வந்து ஏன் வந்து ஒரு மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுறாரு?
இல்லை சார், கடந்த காலங்களில் கூட ilayarajaவுக்கு இதே மாதிரி ஒரு சம்பவம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடந்ததா?
ஆமா, நடந்திருக்கு.
ஆ, அது என்ன சார்?
அதாவது இங்க ஸ்ரீரங்கத்துல ராஜகோபுரம் கட்டுறதுக்கு அப்ப ilayaraja வந்து 8 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்தாரு.
சரிங்க. ஆ.
டிவிஎஸ் குரூப் கூட வெறும் 2 லட்சம் தான் கொடுத்தாங்க.
சரி சார்.
இவர் ilayaraja வந்து ரமணருடைய பக்தர்.
ம்.
அவர் ரமணர், அந்த ரமணர் திருச்சுழியை கூட விருதுநகர் மாவட்டத்தில் தான் இருக்கு, ரமணர் பிறந்த ஊர்.
ம். ம்.
அங்கே அடிக்கடி வருவார். அப்ப என்ன நடந்துச்சுன்னா, உங்களுக்கு விமானத்துல அந்த கோபுரம் இவர் கட்டின, இவர் நிதியளிச்ச ஒரு ஃபண்டு கிரியேட் பண்ணி கொடுத்தாரு ஒரு நிகழ்ச்சி மூலம்.
ம். ம்.
அந்த 8 லட்சம் ரூபாய் கொடுத்தா கூட அந்த ராஜகோபுரம் இவருடைய ஃபண்ட்ல இருந்து எழுந்தா கூட அங்கே இவர் ஜாதி ரீதியாக இவர் விமானத்துல ஏற அனுமதிக்கல.
ம். ஓ, கோவில் விமானத்தில்.
அது ஒரு அவமானம்.
ஆ.
ஆமா, கோவில் அந்த கோபுர விமானத்துல, கோபுரத்துல விமானம் இருக்கு, வரைக்கும் மேல வரைக்கும் போவாங்க.
ம். ஆ. ஆமாம் ஆமாம்.
அப்ப போறதுக்கு வந்து உனக்கு அனுமதி கிடையாதுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அதான் இது ஒரு அவமதிப்பு தான். ஆனா எதையினாலும் சரி, அது சமூகம் சார்ந்த பார்வை தான். சரி சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.